ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நிறைய பேர் வந்து ரெசிபி போடுங்க போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. நான் வந்து செய்யவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு டைம் இடையில செஞ்சேன், அப்போ வந்து வீடியோ எடுக்காமல் மறந்துட்டேன். நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறேன். அது எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வைக்கிறேன். இப்படி வச்சா தான் எனக்கு பிடிக்கும். அது மாதிரி நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை வேறு மாதிரி வச்சா எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆயில் ஊற்றியாச்சா? சின்ன வெங்காயம் பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம கழுவி போட்டுக்கலாம். கழுவி வந்து போட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டேன். வதக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை எப்போவுமே போடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை. சின்ன வெங்காயம் பூண்டு ஒரு பத்து பல்லுக்கு மேலேயே போட்டிருக்கேன். குட்டி குட்டி பூண்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து மிளகாய் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து சீனி மிளகாய் ஃப்ரெண்ட்ஸ், காரம் வந்து அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வருங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டோன்னா. இப்போ அதில் வந்து சீரகம் வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கொத்தமல்லியில் பாதி எடுத்துக்கோங்க சீரகம் எப்போவுமே, ஓகேங்களா? இப்போ வந்து குருமிளகு குருமிளகு நம்ம எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். குருமிளகு எவ்வளோ எவ்வளோ சேர்த்துறோமோ அவ்வளோ அவ்வளோ நல்லது.
போட்டு தின்னு.
எனக்கு வேண்டாம் குருமிளகு வருங்க எவ்வளோ சேர்த்திட்டுன்னு. உங்களுக்கு காரம் ஆகாதுன்னா சேர்த்திக்காதுங்க.
நான் வறுக்கிறமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வந்து நம்ம போட்டுக்கலாம்.
என்ன ரெண்டு நான் போட்டு.
தெரியுமா, சாப்பிடு சாப்பிடுன்னு ஒரே டார்ச்சர். வந்து இது இலை வறுப்பாக வறுத்துக்கலாம். இது கூட வந்து வெந்தயம் வந்து ஒரு சிலர் தாளிக்கும் போது சேர்த்துவாங்க. அதாவது நம்ம மசாலா அரைச்சிட்டு வெங்காயம் மிளகாய் தாளித்து கத்திரிக்காய் வதக்கிட்டு போடும்போது எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுக்கு பதிலாக வெந்தயம் போடுவாங்க. நான் வந்து அப்படி போட மாட்டேன். ஏன்னா அது வாய்க்கு வந்தால் கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது, பொறுக்கி வீசிடுவாங்க. அதனால் வந்து இதுலேயே போட்டு வெந்தயத்தையும் வந்து லைட்டாக வறுத்துக்குவேன். இப்போ இதுலேயே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ வந்து வெந்தயம் வந்து இவ்வளோ போடுறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். நம்ம எல்லாம் இலை வறுப்பாக வறுத்துக்கலாம். இது கூட வந்து முக்கியமான இன்னொரு பொருள் இப்போ வந்து தக்காளி நல்லா கழுவி கட் பண்ணி போட்டேன். லைட்டாக வறுத்தோடனே தேங்காயும் கடலை கொஞ்சமாக, அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, மஞ்சள் தூள், இதை மட்டும் சேர்த்து வெங்காயம் எப்படி கருகுனா பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், மற்ற பொருளெல்லாம் வந்து கருகு விட்டாதீங்க. வெங்காயம் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சீரகம் கொத்தமல்லி எல்லாம் கருகக்கூடாது. கருகுனா அது ஸ்மெல்ல வேறு மாதிரி ஆயிரும், குழம்பும் வேறு மாதிரி இருக்கும்.
போட்டாச்சு. வந்து கடலையும் இஞ்சியும் போட்டு தேங்காய் அளவாக போடணும். கடலை கொஞ்சமாக இவ்வளோ போட்டுக்கோங்க லைட்டாக. அப்புறம் இஞ்சி ஒரே ஒரு துண்டு மட்டும் போட்டிங்கன்னா போதும். அப்புறம் தேங்காய் கொஞ்சம். இவ்வளோதான் நான் போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வறுக்கிறது இவ்வளோதான். இப்போ வந்து கடலை போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டுட்டு அப்புறமா தேங்காய் ஒரு அரை மூடி திருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான், மசாலா ரெடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. இந்த அளவு இஞ்சி போட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான், முடிஞ்சு. அந்த அரை மூடி தேங்காய் மட்டும் துருவி போட்டு ஆற வச்சு அரைச்சிக்கிறேன். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். அது இந்த கத்திரிக்காய் போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இந்த கத்திரிக்காயை விட அந்த கத்திரி ப்ளூ கலர்லேயே இருக்கும்ல, அதாவது வரி வரியாக இல்லாமல் இருக்கும், அந்த காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோக்கா டேஸ்ட் இருக்காது. இதெல்லாம் வந்து பொரியல் செஞ்சோம்னா அவ்வளோக்கா நல்லாவே இருக்காது. ஒன்றா சாம்பாருக்குள்ளே இல்லைன்னா குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ இதை போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு. பூண்டு இன்னும் நிறைய எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் எப்போவுமே போடுவேன். இன்றைக்கி சோம்பேறித்தனமாக இருந்ததுனால பெரிய வெங்காயம் போட்டேன். பூண்டும் வந்து இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக இருந்ததுனால எனக்கு டயர்ட் ஆயிடுச்சுன்னு கொஞ்சமாக தான் உரிச்சிருக்கிறேன். ஸோ தாளிக்கிற கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, மிளகாய் தேவையில்லை. இதை மட்டும் போட்டு நான் எப்போவுமே தாளிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டேன். அப்புறமா கத்திரிக்காயும் வந்து நீள் வாக்கில் கட் பண்ணியாச்சு. எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சரிங்களா? சொத்தையெல்லாம் எதுவுமே இல்லை, மருந்தெல்லாம் வெடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வெடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க, ரொம்ப வெடிச்சுங்க பாருங்க, பெருசாக நாரடிச்சு தெரியுமா பாருங்க. அப்படி என்ன இது
காஃபி வச்சு ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிக்கலாங்களா?
காப்பிங்களா?
காஃபினா குடிக்கலாம்னு இருக்குது, குடிக்கல. ஆளு கொஞ்சம் ஊற்றிக்கு வச்சு தரேன். ஆளு கொஞ்சம் ஒரு கிளாஸ் ஊற்றி குடிக்கல. எனக்கு அந்த நேரமான காஃபி வச்சு வச்சு குடிச்சு அதே பழக்கம் ஆயிடுச்சு. அதுக்கு தான் காஃபி நினப்பு வருது.
உங்களுக்கு ஆகு ஆகு.
வைக்கட்டுங்களா?
இருந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இருந்தாலும் வேஸ்ட்டு தான் ஆகும். இன்னும் செடியில் கொஞ்சம் இருக்குது, அதனால் எல்லா கத்திரிக்காயும் போட்டுக்கலாம்னு போட்டுட்டேன். வந்து நான் அது எல்லாம் கத்திரிக்காய் பொன்னிறமாக வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து லைட்டாக பொடி உப்பு போட்டுட்டேன். பொடி உப்பு போட்டு வதக்கிட்டா கொஞ்சம் காய் நல்லாயிருக்கும். லைட்டாக, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. குழம்புலையும் உப்பு இருக்குது, அப்புறம் காயிலையும் உப்பு சேர்ந்தா கசப்பாயிடும். நல்லா மூடி வச்சு நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு பாருங்க எண்ணெய் எப்படி தெரிச்சிருச்சுன்ட்டு. வந்து மூடியை போட்டு மூடி வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அப்புறம் ஒரு தட்டத்தில் மாற்றிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் தாளிச்சிட்டு அப்புறம் கத்திரிக்காய் போட்டு மிளகு ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி வறுத்தெடுத்தோம்னா போதும். வறுத்தெடுத்தாச்சு. இது வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இந்த கடுகு போடுற டைமுக்கு தான் ஒரு சிலர் வெந்தயம் போடுவாங்க. நான் வந்து அப்படி போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அதனால் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். காஞ்சிருச்சுன்னு நினச்சேன், ஆனால் காயில் உலகுது கடுகு புரியல கூட வரும். நம்ம வந்து சோம்பேறித்தனத்தின் காரணமாக பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறோம். நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள், ஓகேவா? நான் இப்படி தான் வைப்பேன். நான் எப்போவுமே வந்து அடுத்தவங்ககிட்ட எப்படி குழம்பு செய்கிறதுன்னு கேட்கவும் மாட்டேன். வீடியோ அதிகமாக பார்த்து எதுவும் செய்யவும் மாட்டேன். எதுவுமே சுத்தமாக அந்த குழம்பை பற்றி தெரியல அப்படின்னா வீடியோ பார்ப்பேன், ஒரு ஐடியா கிடைக்கும்ட்டு. அப்போவுமே அதில் போட்டிருக்கோமா நான் செய்ய மாட்டேன். எப்போவுமே நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் செஞ்சுக்குவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும் இல்லையா, அதனால் எனக்கு வந்து எப்போவுமே இப்படி செஞ்சால் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்போவும் நான் இப்படி தான் செய்வேன். உங்களுக்கும் வந்து இப்படி செஞ்சு சாப்பிட்டா பிடிக்குன்னா செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், பிடிச்சிருக்குதுன்னா, ஓகேங்களா? ப்ரௌனாக வதக்கலாம். கத்திரிக்காயை போட்டாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு வந்து அளவாக போட்டேன். பாருங்க, இந்த குழம்பு எப்போவுமே வந்து பார்த்து இந்த அளவுக்கு இருக்குதா. இப்போ இது ரெண்டு கொதி வந்தோடனே நான் வந்து ஊற வச்சிருக்கிற புளியை வந்து கரைச்சி ஊற்றிட்டேன்னா இன்னும் வந்து திக்னஸ் ஆயிரும் கொதிக்க கொதிக்க. அதனால் வந்து ஓரளவுக்கு எப்படி சொல்கிறது, இந்த குழம்பு வந்து தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு டேஸ்ட்டே வந்து அப்படி தான். இல்லாட்டி கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கலாம், ஆனால் குழம்பு பதத்துக்கெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது.
என்னுடைய அபிப்பிராயம் அப்படி. உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி மாதிரி வேணுமா இல்லை குழம்பு பதமா இல்லை கிரேவியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொதிச்சு வந்து புளிக்கரைசலையும் வந்து நான் சேர்த்துட்டேன். இது வந்து இப்போ பாருங்க என்ன பதத்தில் இருக்குன்னு இப்படி இருக்குது, குழம்பு மாதிரி இருக்குது. இது நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா பொறுமையாக கொதிக்க விட்டால் தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் மூடி வச்சிட்றேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு இவ்வளோதான் கத்திரிக்காய் குழம்பு ரெசிபி. நான் இப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா வேகட்டும். வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? Final touch friends. இப்போ வந்து ஓரளவு குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்து செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே.
ஏய் உழுக்கடா.
இதுவே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அன்றைக்கி நல்லெண்ணெயில் செஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரே டைம் தான் செஞ்ச புளிக்குழம்பு. இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சிருந்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க இந்த அளவுக்கு இருக்குதா? இப்போ ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாயிரும். புளி ஊற்றுனதுக்கு நல்லா அப்படியே கெட்டி பதமாயிரும். சூப்பராக இருக்குது சாப்பிட்டோம்னா ஊற்றி. பெரியம்மா வந்து கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும்னு கேட்டதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி வச்சுட்டு, இல்லைன்னா இன்னுமே வந்து ட்ரை ஆச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கலாம், அது இல்லை. ஓகே, இன்னும் ஒரு ரெண்டே செகண்ட் தான் ஆஃப் பண்ணிடுவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.